வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மார்கழி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்குரிய மாதம் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தில் ரொம்பவே முக்கியமான நாளாக பார்க்கப்படுவது தான் இந்த வைகுண்ட ஏகாதசி. அந்த வைகுண்ட ஏகாதசி தினம் அன்றிற்கு செய்யக்கூடியது என்னென்ன விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி ரொம்பவே முக்கியமான திருநாளாகவே பார்க்கப்படுது. அன்றைய நாளில் விரதமிருந்து கண் விழித்து பெருமாளை தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மாதந்தோறும் பார்த்தோன்னா இரண்டு ஏகாதசிகள் வரும். ஒரு வருடத்தில் பார்த்தோன்னா இருபத்தி நாலு ஏகாதசிகள் வரும். மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு மகாவிஷ்ணுவுக்கு பிடித்தமான இந்த மார்கழி மாத வளர்ப்பிறையில் வரும் ஏகாதசி எல்லா ஏகாதசிகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏகாதசியாக பார்க்கப்படுது. இதை தான் வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்னு எல்லாருமே கடைப்பிடித்து வரோம். ஏகாதசிக்கு சமமான விரதம் கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதிலும் மார்கழி மாதம் வளர்ப்பிறை ஏகாதசி ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுது. விஷ்ணு பகவானை வேண்டி வழிபடும் விரதங்களில் முக்கியமானதாக இருப்பது தான் இந்த ஏகாதசி விரதம். இந்த விரதத்தை கடைப்பிடிப்பது அப்படிங்கிறது, இந்த விரதத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் அப்படின்னு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளுக்கு உகந்த பண்டிகை அப்படின்னு சொல்லப்படும் வைகுண்ட ஏகாதசி எல்லா பெருமாள் ஆலயங்களிலும் சொர்க்க வாசல் அப்படின்னு சொல்லப்படும் அந்த பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். பரமபதல் வாசல் வழியாக சென்று அப்படி நம்ம போனோன்னா முக்தி கிடைப்பதோடு இம்மை வாழ்வுக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்படியாப்பட்ட அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, அதிலும் குறிப்பாக செய்யக்கூடவே கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். ஏகாதசி திதி நாட்களில் இறந்து போன தாய்க்கோ அல்லது தந்தைக்கோ நினைவு நாள் வந்ததுன்னா அன்னைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்காமல் மறுநாள் துவாதசி அன்னைக்கு அந்த சிதார்த்தம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா ஏகாதசி அன்னைக்கு உண்ணாமல் விரதம் இருப்பவர்களை கண்டிப்பாக கேலி செய்யவே கூடாது, அவர்களை பார்த்து கேலி செய்யக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை.
அடுத்ததாக பார்த்தோன்னா ஏகாதசி அன்னைக்கு கண்டிப்பாக துளசி இலைகளை பறிக்கவே கூடாது அப்படின்னும், அன்னைக்கு தேவையான அந்த துளசி இலைகளை முந்தைய நாளே பறித்து வைத்துவிட வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. அடுத்ததாக பார்த்தோன்னா பரமபதம் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து பரமபதம் விளையாடுவது ஒரு முக்கியமான சம்பிரதாயமாகவே கருதப்படுது. அதே போல் பாவம் செய்தவர்கள் வாழ்வில் கீழே இறங்குவார் அப்படிங்கிறதும், புண்ணியம் செய்தோனா சொர்க்கமாகிய திருமாலின் வைகுண்டத்தை எளிதாக அடையலாம் அப்படிங்கிறதையும் இப்படி இந்த பரமபதம் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஏகாதசி நாளில் உண்ணாமலும் உறங்காமலும் விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. அதே போல் ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பூரண உப உபவாசம், அதாவது நாள் முழுவதுமே பட்டினி இருக்க வேண்டும் அப்படின்னும், குளிர்ந்த நீர் குடிக்கிறதுக்கு தடை இல்லை அப்படின்னும், ஏழு முறை துளசி இலை சாப்பிட வேண்டும் அப்படின்னும், ஏகாதசி குளிர் மாதமான மார்கழி மாதம் வருவதால் உடலுக்கு வெப்பம் கிடைக்க இந்த துளசியை சாப்பிட வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா ஏகாதசியில் கண்டிப்பாக தேவைப்படுபவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான விதிமுறை. அடுத்ததாக பார்த்தோன்னா பட்டினி கிடந்தோன்னா ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்கிறது அப்படின்னும், குளிர்ந்த நீர் அந்த வயிறை சுத்தப்படுத்துகிறது அப்படிங்கிறதும் இந்த ஏகாதசி விரதத்திற்குன்னு உரிய தனி சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அகத்திக்கீரையில் பாற்கடல் அமுதமும் நெல்லிக்காய் சுண்டைக்காயில் மகாலட்சுமியின் அருளும் இருப்பதாக ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து மறுநாள் துவாதசி நாளில் இந்த ஒரு விஷயத்தை சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து கண்டிப்பாக ஒரு ஏழைக்கு தேவைப்படுபவர்கள், உணவு தேவைப்படுபவர்களுக்கு தானம் செய்த பிறகுதான் நம்ம சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. அடுத்ததாக பார்த்தோன்னா காலையிலேயே உணவை முடித்துவிட்டு பகல் முழுவதுமே உறங்காமல் நாராயணா நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டும் அப்படின்னும், துவாதசி நாளில் சூரியன் அஸ்தமனம் முடிந்த பின்னர் தான் உறங்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. முதல் நாள் ஏகாதசி அன்னைக்கு நான் உறங்காமல் இருந்தேன் அப்படின்னு மறுநாள் துவாதசி அன்னைக்கு காலையில் உறக்கம் கொள்வது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். துவாதசி நாளில் சூரியன் அஸ்தமனம் முடிந்த பின்னர் தான் உறங்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. இந்த வைகுண்ட ஏகாதசி பெருமாளை வழிபாடு செய்வதற்கான முக்கியமான ஒரு விரதம் நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஸ்ரீ ரங்கநாதனை வீட்டில் வழிபடுவது எப்படி அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். காலையில் எழுந்து நீராடி விட்டு வீட்டில் திருமாலோட படத்திற்கு முன்பாக அமர்ந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி வணங்க வேண்டும் அப்படின்னும், அதற்கு பிறகு ஏகாதசி அன்னைக்கு விரதமிருந்து துவாதசியில் விரதத்தை மலையேற்ற வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிப்பது, விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பகவானின் பாடல்கள், அது மட்டுமல்ல ரங்கநாதர் ஸ்துதி இது இது எல்லாத்தையுமே பாடிக்கொண்டே இருப்பது, வீட்டில் ஒலிக்க வைப்பது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. வைகுண்டத்தில் வாசம் செய்யும் எம்பெருமான் பெருமாள் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் விரதமிருந்து வழிபடும் பக்தர்களுக்கு மூன்று கோடி தேவர்கள் சூழ வந்து அருளும் தினம்தான் இந்த வைகுண்ட ஏகாதசி தினம் அப்படிங்கிறது இந்த தினத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. பெருமாளின் ரூபத்தை ஏகாதசி திதியில், அதுவும் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி திதியில் வணங்கினோன்னா வைகுந்த பதவி நிகரான அளவில்லாத செல்வம், புகழ், கல்வி, ஞானம், இன்பம் பெற்று வாழ்வார் அப்படிங்கிறது எல்லோராலும் நம்பப்படும் நம்பிக்கை. இந்த வைகுண்ட ஏகாதசி விழாவின் முக்கிய நிகழ்வான சொல்லப்படும் அந்த சொர்க்க வாசல் திறப்பு அப்படின்னு சொல்லப்படும் பரமபத வாசல் திறப்பு வைபவம் எல்லா பெருமாள் தலங்களிலும் என்னைக்கு நடக்கவிருக்குது, அதனுடைய நேர கால அட்டவணை என்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் வைகுண்ட ஏகாதசி சொர்க்க வாசல் திறப்பு என்னைக்கு அப்படிங்கிறத பற்றியும் பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வைகுண்ட ஏகாதசி நேர கால அட்டவணை, ஸ்ரீரங்க ரங்கநாதரின் முத்தங்கி சேவை என்னைக்கு நடக்கவிருக்குது, பகல் பத்து ராப்பத்து என்னைக்கு நிகழ இருக்குது அப்படிங்கிற பல முக்கியமான தகவல்கள் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஸ்பெசிஃபை பண்ணுறேன். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். மாதம் மாதம் வரும் எல்லா ஏகாதசிகளிலும் விரதமிருந்து வழிபடுவோர் பிறவி துயர் நீங்கி வைகுண்ட பதவியை அடைவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. வருடம் முழுவதும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசியில் மட்டுமாவது விரதம் இருந்தது இருந்தோன்னா சிறப்பான பலனை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது ஐதீகம். நாமும் இந்த விரதத்தை கடைப்பிடித்து பெருமாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.